இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ராபர்ட் டி நொபிலை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல்ல பார்க்க போறோம். டெய்லியும் பதினோரு மணிக்கு ஒவ்வொரு பதிவோட நான் சந்திக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராபர்ட் டி நொபிலி இவருடைய வரலாறு தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறோம். மேலை நாட்டு அறிஞர்களுடைய பங்களிப்புல, அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்புல இவரும் இடம்பெறாரு. நம்ம முதல் காணொலியில கிறிஸ்துவத்தினுடைய தமிழ் பணி அப்படின்ற ஒரு அடிப்படையான ஒரு அறிமுக வகுப்பை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹென்றி ஹென்றி ஹெங்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹென்ரிக் அடிகளாருடைய குறிப்பை நான் முதல்ல பதிவு செஞ்சேன். இது மேலை நாட்டு கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி அப்படின்ற தலைப்புக்குள்ள பார்க்கக்கூடிய இரண்டாவது நபர் தான் ராபர்ட் டி நொபிலி. இவருடைய குறிப்பு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இவர் பிறந்த நாடு வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு நபர். இவருக்கு வந்து தத்துவ போதகர் அப்படின்ற ஒரு வேறு பெயரும் இருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான பெயர். ராபர்ட் டி நொபலிக்கு வந்து வழங்கக்கூடிய வேறு பெயர் எது அப்படின்னா தத்துவ போகர் அப்படின்ற சொல்லாடல். பொதுவான குறிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ உரோம பிரபுத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அந்த ராபர்ட் டி நொபலி. இருபத்தி ஆறு வயதுல இயேசு சபையில் சேர்ந்து கத்தோலிக்க குருவா மாறி தமிழ்நாட்டில் சமய பணியாற்றுவதற்காக விருப்பம் கொண்டு ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்துல கோவாவுக்கு வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டுல மதுரைக்கு வந்து தமிழ் துறவி போல வாழ தொடங்கி இருக்கிறாரு. அப்ப கத்தோலிக்க மறைப்பணியாளராக தன்னுடைய பணியை வந்து தொடர்ந்திருக்கிறாரு. இறுதியில மயிலையில ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுல இறைவனடி சேர்ந்திருக்கிறார். அதாவது மயிலாப்பூர்ல. நான் அது கடைசியா ஒரு பதிவாகவும் நான் வந்து ஒரு தகவலை மறுபடியும் நான் சொல்லியிருக்கேன். மயிலை அப்படின்றது மயிலாப்பூர். இவருடைய இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் உரைநடையினுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உரைநடை சார்ந்த நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நூல்கள்னு நினைக்கிறேன். அதனால நிறைய நூல்களை எழுதியிருக்கிறதுனால உரைநடையினுடைய தந்தை அப்படின்ற ஒரு சொல்லாடலையும் இவருக்கு முன் வைக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான உயர்சாதி இந்துக்களை கிறிஸ்தவரா மாற்றிருக்கிறாரு. வடமொழி, தென்மொழி இந்த ரெண்டு மொழியிலையும் குறிப்பா தெலுங்குயிலும் வந்து முறையா கற்று தேர்ந்த நபர். இங்க தென்மொழி அப்படின்னு சொல்லும்போது தமிழ், தெலுங்கு, இதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மொழி இருக்கும். அந்த மூன்று மொழிகள்ல ரொம்ப சமஸ்கிருதம்னு நினைக்கிறேன். மூன்று மொழிகள்லையும் கற்றுத்தேர்ந்த ஒரு நபர், புலமை நிரம்பிய ஒரு நபராக தான் அந்த ராபர்ட் டி நொபிலி விளங்கியிருக்கிறாரு. கிறிஸ்துவ சபையை நிறுவனாரு. தமிழக அந்தணர் போல உடை உடைத்து வந்து காவி உடையை உடுத்தி பூணூல் அணிஞ்சு சைவ உணவு பழக்கத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. வேதங்கள், புராணங்கள் இது எல்லாமே ஆய்ந்தறிய வடமொழி, தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகள்ல தேர்ச்சி பெற்றவரா இருந்திருக்கிறாரு. துரைமங்கலம் சிவபிரகாச சுவாமி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சமயவாதம் செஞ்சிருக்கிறாரு.
திருமலை நாயக்கரினுடைய நண்பரா இவர் இருந்ததுக்கு அப்புறமா சில ஆண்டுகள் கழித்து இலங்கை போயிருக்கிறாரு. இலங்கை போனதுக்கு அப்புறமா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழுல மயிலாப்பூர்ல இறந்திருக்கிறாரு. ஆனா முன்னாடி ஒரு பதிவை நம்ம பார்த்தோம், ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறுல மயிலாப்பூர்ல இறந்ததாகவும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்ற அந்த ஆண்டையும் சொல்றாங்க. இது ரெண்டுமே விவாதத்துக்குரியதா பார்க்கப்படுது. ஆண்டு சரியா தெரியல. ஆனா மயிலாப்பூர்ல இறந்தது வந்து உண்மையா பார்க்கப்படுது. ஆனா இறந்த இடம் எது அப்படின்றதுதான் உறுதியாகல. ஆஹ் இதுதான் அவருடைய பொதுவான குறிப்புகள். வாழ்க்கை இலக்கிய பணி அப்படின்னு பார்க்குறப்போ ஆஹ் தூஷ்ண திக்காரம், நித்திய சீவன சல்லாபம், மந்திர மாலை, ஆத்ம நிர்ணயம், ஞான உபதேச காண்டம், இயேசுநாதர் சரித்திரம், சுகுண விவரணம், நித்திய ஜீவன் சல்லாபம், தத்துவ கண்ணாடி தீபிகை, வேதம தேவமாதா சரித்திரம், ஆஹ் தூஷண திக்காரம் அது ரெண்டு முறை வந்திருக்கு. விஸ்வாச சல்லாபனம் சல்லாபம், உபதேச சல்லாபம், பத்து சல்லாபம், சிலுவையின் விசேஷ சல்லாபம், இது எல்லாமே அவர் எழுதின நூல்கள். ஞான உபதேச காண்டம் இதுல பார்த்தீங்கன்னா ஐந்து காண்டங்களை உடையதுதான் இது. ஆஹ் நான்காவது காண்டத்துக்கு வந்து மந்திர வியாக்கியானம் அப்படின்ற ஒரு சொல்லாலையும், ஐந்தாவது காண்டத்தை வந்து வேத லட்சணம் அப்படின்ற சொல்லாடலையும் சொல்லாலையும் அழைக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை பார்க்க முடியுது. அப்ப நான்காவது காண்டத்துக்கு என்ன பெயர் அப்படின்னா மந்திர வியாக்கியானம், ஐந்தாவது காண்டத்துக்கு வந்து வேத லட்சணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்ம நிர்ணயம், ஆத்மத்தினுடைய தோற்றம், இயல்பு, முடிவு, இதை பற்றியெல்லாம் விரிவாக பேசக்கூடிய ஒரு பணுவல் தான் அந்த ஆத்ம நிர்ணயம். இது முப்பத்தி எட்டு அதிகாரங்களை கொண்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல இது அச்சாயிருக்கு. புனர்ஜென்ம ஆட்சேபம், மறுபிறவி எட்டு சல்லாபங்கள்ல மறுத்திருக்கிறாரு. அடுத்து வந்து இந்த தூஷ்ண திக்காரம் அப்படின்ற ஒரு நூலை நம்ம பார்த்தோம். பிற மத மதத்தினர் வந்து திருமுறை மீது சொல்லக்கூடிய பழி சொற்களை முப்பத்தி ரெண்டு அதிகாரங்கள்ல மறுக்கக்கூடிய ஒரு பணுவலா இந்த நூல் இருந்திருக்கு. அடுத்து வந்து நித்திய ஜீவன சல்லாபம், நீடு வாழ்வு அடைவதற்கு பற்றி ஒன்பது சல்லாபங்கள்ல விளக்கக்கூடிய ஒரு நூலா இது பார்க்கப்படுது. தமிழ்ல இவர் கிட்டத்தட்ட நாற்பது உரைநடை நூல்கள் எழுதியிருக்கிறாரு, மூன்று கவிதை நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. சமஸ்கிருதத்துல எட்டு நூலை எழுதியிருக்கிறாரு. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. வடச்சொல் கலந்த மேனாட்டு மொழி கலந்த ஒரு கொச்சை மொழியில பல நூல்களை எழுதியிருக்கிறாரு. அகராதி சார்ந்தும் செயல்பட்டிருக்கிறாரு. தமிழ் போர்த்துகீஸ் அகராதி வெளியிட்டிருக்கிறாரு. வடமொழி கலந்த தமிழ் அகராதியும் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த தகவல் தாங்க ராபர்ட் நொபலி பற்றிய ஒரு குறிப்புகள் அடங்கிய ஒரு காணொளி. இந்த காணொலியோட நான் ராபர்ட் நொபலி பற்றிய குறிப்பை வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நபரோடு சந்திப்போம். நன்றி.